அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த பாதிரியாரும் காலம் சென்ற பின் அவரை நல்ல முறையில் அடக்கம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு மற்ற வேலைகளையும் முடித்துக்கொண்டு நான் நசீபைன் என்ற ஊரை நோக்கி புறப்பட்டேன். சில நாட்களில் நசீபைனை அடைந்தேன். அங்கிருந்த தலைமை பாதிரியாரை தேடலானேன். சிறிதளவு முயன்று அவரை சந்தித்தேன். அவரிடம் என் பயண அனுபவங்களை கூறினேன். அவர் மிகவும் நல்ல மனிதராகவும் இறைநேசராகவும் இருந்தார். அவருடன் இருந்து நிம்மதியாகவும் அமைதியுடனும் காலம் கழித்து கொண்டிருந்தேன். சில நாட்களில் அவருடைய மரண நேரமும் வந்தது. அவருடைய உடல் நிலைமை தளர்ந்த போது நான் அவரிடம் கூறினேன், மகான் அவர்களே, வெகு தூரத்திலிருந்து நான் தங்களிடம் வந்து சேர்ந்தேன். தங்களுடன் இருந்து மிக நிம்மதியாக பயிற்சி பெற்று பயனடைந்து வந்தேன். ஆனால் இறைவனின் நாட்டத்தில் யார்தான் தலையிட இயலும்? என் வாழ்க்கையே ஒரு வினோதமாக உள்ளது. சிரியாவில் சில நாட்கள் தங்கியிருந்தேன். அங்கிருந்த பெரியவரும் இறையடி சேர்ந்து விட்டார். அவர் மௌசூல் செல்லுமாறு எனக்கு நல்லுரை செய்தார். சில தினங்களில் அந்த பெரியாரும் காலம் சென்று விட்டார். அவருடைய அறிவுரைப்படி தங்களிடம் வந்து சேர்ந்தேன். இப்பொழுது தாங்களும் இவ்வுலகை பிரிய இருக்கின்றீர்கள். இனி நான் எங்கு சென்று யாரிடமிருந்து மார்க்கத்தை கற்பது? தாங்கள் எனக்கு அறிவிப்பீர்களாக என்றேன். என்னுடைய பேச்சை கேட்ட அந்த பெரியார் மிகவும் வருத்தமடைந்தார். கனிவான வார்த்தைகளில் சொல்லலானார். மகனே, உலகில் இன்று மார்க்கம் எங்கே இருக்கிறது? முழுக்க முழுக்க கிறிஸ்தவ மதத்தை கடைபிடிப்பவர் ஒருவராவது இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இங்கிருந்து கொஞ்ச தொலைவில் அமூரியா என்ற ஊர் இருக்கிறது. அங்கே ஒரு நல்லடியார் இருக்கிறார். அவர் மார்க்கத்தை முறையை பின்பற்றி நடக்கிறார். அவருடைய வாழ்க்கை மிகவும் தூய்மையானது. நான் இறந்த பின் நீ அவரிடம் சென்று அமைதியாக இறைவணக்கத்தில் ஈடுபடுவாயாக என்று கூறினார். இறுதியாக நசீபைன் பாதிரியாரையும் மரணம் விட்டு வைக்கவில்லை. நான் ஒரு நல்ல மனிதரின் மேற்பார்வையை இழந்தேன். அவரை நல்லடக்கம் செய்துவிட்டு மற்ற கடமைகளையும் முடித்தேன். பிறகு மிக விரைவில் அமூரியாவை அடைந்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருந்தேன். அமூரியா செல்ல வேண்டிய பாதையை தெரிந்து கொண்டு பயணத்திற்கு வேண்டிய சாதனங்களை தயார் செய்து கொண்டு புறப்பட்டேன். சில நாட்கள் பயணம் செய்து அமூரியாவை வந்தடைந்தேன். விரைந்து அமூரியாவில் இருந்த மகானை சந்தித்து விட வேண்டும் என்று முயன்றேன். பலரிடம் விசாரித்து கடைசியாக அந்த ஊரில் உள்ள பெரிய தேவாலயத்திற்கு சென்றேன். சலாம் கூறிவிட்டு மரியாதையாக உட்கார்ந்தேன். அந்த மகான் மிக அன்புடன், மகனே, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். நான் என் பயணத்தின் முழு விபரத்தையும் சொன்னேன்.
அவர் மிகவும் இறைபக்தி நிறைந்தவராக இருந்தார். மிக அன்புடனும் பாசத்தோடும் நடந்து கொண்டார். அவர் வணங்கும் போதும் பிரார்த்தனை செய்யும் போதும் இயற்கையாகவே மனம் அதில் ஈர்க்கப்படும். இரவில் கூட அவருடன் வணக்கத்திலும் பிரார்த்தனைகளிலும் கலந்து கொள்வேன். பகலிலும் இறை தியான கூட்டங்களில் கலந்து சிறந்த பலன்களை பெற்று வந்தேன். அத்துடன் பகல் வேலைகளில் கூலி வேலைகளும் செய்து கொள்வேன். சில நாட்கள் இவ்வாறு நான் பாடுபட்டதில் என்னிடம் நிறைய பணம் சேர்ந்து விட்டது. பிறகு என்னிடம் நிறைய ஆடு மாடுகளும் இருந்தன. எனது வாழ்க்கை நிம்மதியாகவும் இனிமையாகவும் கழியலாயிற்று. அந்த தருணத்தில் அந்த பெரிய பாதிரியாரின் கடைசி நேரமும் வந்துவிட்டது. அப்போது நான் மிகவும் சஞ்சலமுற்றேன். நான் அவரிடம் என் தயக்கத்தை தெரிவித்தேன். மகான் அவர்களே, நான் எங்கெல்லாம் சுற்றி அலைந்து என்னென்ன துன்பங்களை எல்லாம் அனுபவித்து தங்களிடம் வந்து சேர்ந்தேன் என்பதை தாங்கள் அறிவீர்கள். இப்பொழுது தாங்களும் என்னிடமிருந்து பிரிய போகிறீர்கள். நான் இனி எங்கு செல்வேன்? அதை தாங்களே கூற வேண்டும் என்று சொன்னேன். என்னுடைய பேச்சு அவநம்பிக்கையும் நிராசையும் கலந்ததாக இருந்தது. முதுமையுற்ற பாதிரியார் எனது பேச்சை மிக கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு அன்பு நிறைந்த குரலில் கனிவோடு கூறினார், அன்பரே, இறைவன் மீது ஆணை, இப்பொழுது உலகில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கப்படி வாழக்கூடிய ஒரு மனிதர் கூட இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் உன்னை யாரிடம் போகச் சொல்வது என்று எனக்கு தோன்றவில்லை. நாலா பக்கங்களிலும் இருள்மயமாகவே இருக்கிறது. மக்கள் உண்மையான மார்க்கத்தை விட்டுவிட்டார்கள். தங்கள் மன இச்சைகளிலேயே மூழ்கி கிடக்கின்றார்கள். நான் உனக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்கின்றேன். நானோ இருக்க மாட்டேன். ஆனால் இறைவன் நாடினால் அந்த நற்பேற்றினை பெறும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கலாம். இறைவனுடைய இறுதி தூதர் அனுப்பப்பட வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. அவர் அரேபியாவின் புனித பூமியில் தோன்றுவார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுவார். சிறிது காலம் தனது ஊரில் தங்கியிருந்து மக்களுக்கு இறைவனுடைய மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார். இறைவனுடைய அடியார்களை இறை மறுப்பு, இணை வைத்தல் போன்ற தீமைகளிலிருந்து விடுவிக்க பாடுபடுவார். ஆனால் அவ்வூர் மக்கள் அவரை பல வகைகளிலும் துன்புறுத்தி இறுதியாக நாடு துறக்கக்கூடிய அளவுக்கு அவரை கட்டாயப்படுத்தி விடுவார்கள். பிறகு அவர் வேறு ஒரு ஊருக்கு சென்று விடுவார். அந்த ஊர் இரு கருமலைகளுக்கிடையில் இருக்கும். அந்த இரு மலைகளுக்கிடையில் பேரித்தந்தோட்டங்களும் இருக்கும். அந்த நபியின் சில அடையாளங்களை நான் உனக்கு சொல்கின்றேன். அவரை சந்திக்கும் பாக்கியத்தை இறைவன் உனக்கு தந்தருள்வானாக என்று கூறினார். இவ்வாறு கூறிய பின்னர் அப்பெரியவர் சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. பிறகு அவர் உற்சாகத்துடன் கூறலானார், மகனே, அரேபியாவில் தோன்றவிருக்கும் நபியை பற்றி மூன்று அடையாளங்களை நீ அவசியம் நினைவில் வைத்துக் கொள்வாயாக. அவர் சதக்கா தர்ம சொத்தை உண்ணமாட்டார். அன்பளிப்பாக கொடுக்கப்படும் பொருளை மகிழ்ச்சியுடன் வாங்கிக் கொள்வார்.
அவருடைய இரு தோள்களுக்கிடையிலும் நபித்துவத்தின் முத்திரை இருக்கும். நண்பா, உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமாயின் அவசியம் அவரை சென்று அடைவாயாக என்று கூறினார். என் ஆதரவாளரான அம்முதியவரின் கண்களில் ஒருவித ஒளி பளிச்சிடுவதை நான் கண்டேன். நான் அன்பும் பற்றும் நிறைந்த கண்களால் அவர் முகத்தையே உற்று நோக்கி கொண்டிருந்தேன். அத்தருணத்தில் அவருடைய ஆவி பிரிந்துவிட்டது. என் கண்களிலிருந்து தண்ணீர் பெருகி முத்து முத்தாக உதிர்ந்தது. அவர் இறுதியாக கூறிய வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன. என் நண்பா, உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமாயின் அவசியம் அவரை சென்று அடைவாயாக. இந்த புனித செய்தியை கேட்டதிலிருந்து எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை பற்றி என்ன கூறுவேன்? அரேபியாவில் தோன்றவிருக்கும் அந்த நபியை பற்றிய அடையாளங்களை என் இதயத்தில் நன்றாக பதிய வைத்துக் கொண்டேன். பிறகு அரபு நாடு செல்லக்கூடிய ஏதாவது பயணிகளின் கூட்டம் கிடைத்தால் அவர்களுடன் அரேபியா செல்லும் அந்த நல்ல நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து நோக்கியிருந்தேன். சில நாட்களுக்கு பின் ஒரு கூட்டம் அரேபியா செல்வதாக தெரிந்தது. அவர்களிடம் சென்று அவர்களுடன் சேர்ந்து வர நானும் விரும்புவதாக கூறினேன். அத்துடன் அவர்கள் என்னை தங்களுடன் அழைத்து செல்ல சம்மதித்தால் என்னிடமுள்ள ஆடு மாடுகளை எல்லாம் அவர்களிடம் ஒப்படைத்து விடுவதாகவும் கூறினேன். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். நான் என் ஆடு மாடுகள் அனைத்தையும் அவர்களிடம் ஒப்படைத்தேன். கூட்டம் புறப்பட்டது. நாங்கள் பல இடங்களில் தங்கி தங்கி போய்க் கொண்டிருந்தோம். நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தேன். என் சொத்து அனைத்தையும் அவர்களிடம் ஒப்படைத்து விட்டேன். எனினும் அரேபியாவின் கற்பனையால் உலகம் அனைத்தின் ஆட்சியும் கிடைத்து விட்டதாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் நாங்கள் குரா என்ற பள்ளத்தாக்கை அடைந்த போது அக்கூட்டத்தினர் என்னை ஏமாற்றி விட்டனர். என்னை அடிமையாக்கி ஒரு யூதனிடம் விற்று விட்டனர். அதற்கு பிறகு நான் மிகவும் கேவலமான கேட்பாரற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த யூதனுக்கு சில தோட்டங்கள் இருந்தன. நான் பகல் முழுவதும் அவற்றை கண்காணித்து வந்தேன். இரவு நேரங்களில், இறைவா, என்னை உன் இறுதி நபியிடம் கொண்டு போய் சேர்த்து விடுவாயாக, இந்த தொல்லையிலிருந்தும் எனக்கு விடுதலை அளிப்பாயாக என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை எவ்வாறு ஓடிக்கொண்டிருந்தது. எனினும் இந்நாட்டில் மனிதகுலத்தின் இறுதி வழிகாட்டி தோன்றப் போகிறார். அவர் ஒரே இறைவனை வணங்குமாறு மக்களுக்கு அழைப்பு விடுவார். மனிதனை மனிதனுடைய அடிமை தலையிலிருந்து காப்பாற்றுவார் என்று நான் நினைத்து பார்க்கும்போது என் உள்ளத்தில் மகிழ்ச்சியுற்று எழ ஆரம்பிக்கும். அப்பொழுது என் துன்பங்களை எல்லாம் நான் மறந்து விடுவேன். இவ்வாறு என் நாட்கள் கழிந்து கொண்டே இருந்தன. ஒரு நாள் அந்த யூதனுடைய சிறிய தந்தையின் மகன் ஒருவன் மதினாவிலிருந்து வந்தான். பிறகு அவன் என்னை பற்றி அந்த யூதனுடன் பேசிக் கொண்டிருந்தான். என்னை அவன் விலைக்கு வாங்கி கொண்டதும் நான் அவனுடன் மதினா செல்ல இருக்கின்றேன் என்று தெரிய வந்தது. நான் என் புதிய எஜமானனோடு மதினாவுக்கு புறப்பட்டேன். விரைவாக நாங்கள் மதினா வந்து சேர்ந்தோம். அந்த நகரம் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. அங்கிருந்த ஒவ்வொரு பொருளிலும் எனக்கு பற்றுண்டாயிற்று.
அமூரியாவில் என்னிடம் இறைநேச பாதிரியார் சொன்ன அடையாளங்கள் ஒவ்வொன்றாக என் சிந்தனையில் தோன்றின. இரண்டு கருப்பு நிற மலைகள், பேரீச்சமர தோட்டங்கள் என் கண்முன்னே காட்சி அளித்தன. அவற்றையெல்லாம் பார்த்து நான் மிகவும் ஆனந்தம் அடைந்தேன். இறைவனின் இறுதி தூதர் ஹிஜ்ரத் செய்து வரும் நகரம் இதே நகரம்தான் என்பதில் எனக்கு அதுவரை உறுதி ஏற்படவில்லை. இருந்த போதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வரும் நகரம் இதாகத்தான் இருக்க வேண்டும். இதே நம்பிக்கையில் மகிழ்ச்சியுடன் என் நாட்கள் சென்று கொண்டிருந்தன. அந்நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நபித்துவத்தை பிரகடனப்படுத்தி விட்டார்கள். இறையடியார்கள் பலர் இறை நம்பிக்கை ஈமான் என்னும் பாக்கியத்தை பெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழமையின் சிறப்பை அடைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எனக்கு அது எவ்வாறு தெரிந்திருக்க முடியும்? இரவு பகலாக நான் அடிமை தலையில் அல்லவா உழன்று கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஒரு வியப்பான நிகழ்ச்சி நடந்தது. பேரிச்ச மரத்தின் மீது ஏறி நான் என் பணியை செய்து கொண்டிருந்தேன். என் யூத முதலாளி மரத்தின் அடியில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரன் ஒருவன் மிக வேகமாக வருவதை நான் பார்த்தேன். வந்ததும் அவன் சொன்னான், சகோதரரே, தாங்கள் ஏதாவது கேள்விப்பட்டீர்களா? அதற்கு அந்த யூதன் சொன்னான், என்ன செய்தி? நான் ஒன்றும் கேள்விப்படவில்லையே. அதற்கு அந்த சகோதரன் சொன்னான், தாங்கள் பனு கைலா வம்சத்தாரை பற்றி ஒன்றும் கேள்விப்படவில்லையா? குபா என்ற இடத்தில் மக்காவிலிருந்து ஒரு பயணி வந்து தங்கியுள்ளார். மற்றும் சிலரும் அவருடன் தங்கியுள்ளனர். அவர், நான் இறைவனுடைய தூதர், எனக்கு இறைவனிடமிருந்து வஹி இறை அறிவிப்பு வருகின்றது என்று ஏதேதோ சொல்கிறார். இந்த பனு கைலாவைச் சேர்ந்த அறிவிலிகள் பெரும் பற்றுதலுடன் அவரை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த சகோதரன் கூறினார். இதை கேட்டதும் என் உடல் முழுவதும் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. என் மேனி எங்கும் நடுக்கம் கண்டுவிட்டது. எனக்கு உடல் சிலிர்த்து விட்டதை நான் உணர்ந்தேன். என் நிலைமையை பார்த்தால் நான் யூத முதலாளியின் தலையின் மீது விழுந்து விடுவேனோ என்ற அச்சம் ஏற்பட்டது. இதே அச்சத்தால் மிக விரைவாக மரத்திலிருந்து இறங்கினேன். எனக்கு மூச்சு வாங்கியது. கைகால்கள் விடவிடத்து கொண்டிருந்தன. நான் அவர்களிடம் வந்து, தாங்கள் ஏதோ நல்ல செய்தி சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, அது என்ன என்று கேட்டேன். எனது இந்த துணிச்சலை கண்டு என் எஜமானனுக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. கோபத்தால் முழு பலத்துடன் ஒரு குத்து விட்டான். நீ உன் வேலையை பார், இந்த விஷயத்தில் நீ தலையிடாதே என்று என்னை அதட்டினார். ஆனால் அப்பொழுது நான் அடிமையாக இருக்கின்றேன் என்ற நினைப்பு எனக்கு எப்படி இருக்க முடியும்? நான் என் எஜமானனிடம் சென்று மிகவும் நிதானத்துடன் அந்த மனிதர் யாருடைய வருகையை பற்றிய நற்செய்தியை சொல்லிக் கொண்டிருந்தார் என்று அறிந்து கொள்ள விரும்பினேன் என்று கூறினேன். அத்தோடு பேச்சு முடிந்துவிட்டது. நான் என் வேலையில் ஈடுபட்டு விட்டேன். மாலை எப்பொழுதாகும், தோட்ட வேலைகளிலிருந்து எப்பொழுது ஓய்வு கிடைக்கும் என்று மணியை எண்ணிக்கொண்டிருந்தேன். மாலை வந்ததும் என் வேலையிலிருந்தும் ஓய்வு பெற்றேன். சில தின்பண்டங்களை வாங்கி கொண்டு வேகமாக குபாவை நோக்கி நடந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவில் தங்கியிருந்தார்கள். நானும் அங்கு சென்று உட்கார்ந்தேன். நான் கொண்டு சென்றிருந்த பொருட்களை அவர்களிடம் சமர்ப்பித்து இவ்வாறு கூறினேன். தாங்கள் மக்காவிலிருந்து வந்திருப்பதாகவும் தங்களுடன் மற்ற பயணிகளும் இருப்பதாகவும் நான் அறிந்தேன். நான் தர்மம் செய்வதற்காக இப்பொருள்களை கொண்டு வந்தேன். தங்களை விட அதற்கு தகுதியானவர்கள் வேறு யார் இருக்க முடியும்? தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடமிருந்து அப்பொருள்களை எல்லாம் வாங்கி தம் தோழர்களிடம் கொடுத்து அவற்றை உண்ணச் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அந்த பொருள்களில் எதையும் சுவைத்து கூட பார்க்கவில்லை. நான் உள்ளூர மகிழ்ந்தேன். முதல் அடையாளம் கிடைத்துவிட்டது என்று இறைவனுக்கு நன்றி செலுத்தினேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தேன். அவர்களின் முகத்தை பார்த்து கொண்டும் அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டும் இருந்தேன். என் மனநிலை விசித்திரமாக இருந்தது. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தேன். பிறகு எழுந்து வந்து என்னுடைய அலுவல்களில் ஈடுபட்டேன். எந்த விதத்திலாவது மறுபடியும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே என்னை வாட்டிக் கொண்டிருந்தது. அதே எண்ணத்தில் தின்பண்டங்களை சேகரிக்கலானேன். சில பொருள்கள் சேர்ந்ததும் அவற்றை எடுத்துக்கொண்டு புறப்பட்டேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவிலிருந்து மதினா சென்று விட்டார்கள். நான் அவர்களிடம் சென்றேன். கொண்டு சென்ற தின்பண்டங்களை அவர்களிடம் கொடுத்துவிட்டு, தாங்கள் தர்ம பொருள்களை சாப்பிடுவதில்லை என்பதை நான் கண்டேன். இவற்றை அன்பளிப்பாக கொண்டு வந்துள்ளேன். தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொருள்களை மனமாற ஏற்றுக்கொண்டு தாங்களும் சாப்பிட்டார்கள். தம் தோழர்களுக்கும் சாப்பிட கொடுத்தார்கள். இதை பார்த்ததும் இரண்டாவது அடையாளமும் கிடைத்து விட்டதென மகிழ்ச்சியுற்றேன். இறைவனுக்கு நன்றி செலுத்தினேன். மூன்றாம் முறையாக நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணச் சென்ற போது அவர்கள் தங்கள் தோழர் ஒருவருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தலைப்பாகை அணிந்து கொண்டு தம் தோழர்கள் மத்தியில் அமர்ந்திருந்தார்கள். நான் முன் சென்று அவர்களுக்கு சலாம் சொன்னேன். பிறகு உட்காராமல் அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தேன். எவ்வாறேனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதுகை பார்க்க வேண்டும், நுபுவத்தின் முத்திரையை பார்த்து கண் குளிர வேண்டும், அதனால் மனம் திருப்தி அடைய வேண்டும் என்ற நினைப்பில் அவர்களை வட்டமிட்டு கொண்டிருந்தேன். நான் எந்த நோக்கத்துடன் சுற்றி வருகின்றேன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். தோளிலிருந்து நழுவ விட்டார்கள். அதையே எதிர்பார்த்து கொண்டிருந்த என் பார்வை நபித்துவ முத்திரையின் மீது விழுந்தது. நான் என்னிலே மறந்தவனாக அதன் மீது சாய்ந்தேன். என் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. நான் ஆர்வத்துடன் அந்த முத்திரையை முத்தமிடலானேன். கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்து கொண்டே இருந்தது. கொஞ்ச நேரம் இந்த காட்சியை பார்த்து கொண்டே இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு அன்பாக என்னை தம் முன்னால் அழைத்தார்கள். நான் முன்னால் வந்து மண்டியிட்டு உட்கார்ந்து கொண்டேன். பிறகு நான் என் பயண நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அவர்களிடம் கூறினேன். எனக்கு ஈமான், இறை நம்பிக்கை, இஸ்லாம் என்னும் நற்பெயர்களை தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தினேன். பிறகு எந்த விதத்திலாவது யூதனின் அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று துடித்தேன். அப்பொழுதுதான் சுதந்திரமாக இறைவனுடைய வணக்கத்தில் ஈடுபட முடியும் என்று எண்ணினேன். அந்த யூதனிடம் பேசி விவகாரத்தை தீர்த்துக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை கூறினார்கள். நான் யூதனிடம் அது பற்றி கேட்டேன். அவன் ஏற்றுக்கொண்டான். அந்த யூதனுக்கு 40 பொற்காசுகள் கொடுக்க வேண்டும். 300 பேரிச்சங்கன்றுகள் நட்டு கொடுக்க வேண்டும். அவை வளர்ந்து குலை தள்ளியதும் நான் உரிமை அடைந்து விடலாம் என்று நிபந்தனையின் பேரில் விவகாரம் முடிவு செய்யப்பட்டது. எனது இஸ்லாமிய சகோதரர்கள் இதை அறிந்தபோது பணத்திற்கு ஏற்பாடு செய்தார்கள். பேரிச்சங்கன்றுகளையும் தெரிவித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது திருக்கரத்தால் அவற்றை நட்டு தந்தார்கள். இறையருளால் அதே ஆண்டு அவை காய்க்கத் தொடங்கின. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதனிடம் பணத்தை கொடுத்து என்னை அடிமைத்தலையிலிருந்து விடுவித்தார்கள். அதற்கு பிறகு நான் எப்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே இருந்து வரலானேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தை கண்டு களிப்பதில் என் கண்கள் ஒளி பெற்று வந்தன. இஸ்லாத்துக்காக தம் தாயகமான மக்காவை துறந்து மதினா வந்தவர்கள் முஜாஹிர்கள் ஆவார்கள். அவ்வாறு வந்த மக்களை ஆதரித்து வந்த மதினாவாசிகள் அன்சாரிகள் என்று அழைக்கப்படுவார்கள். ஒருமுறை இந்த இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு சுவையான விவாதம் நடந்தது. சல்மான் தம் வீட்டை துறந்து வந்தவர், அதனால் அவர் நம் குழுவை சேர்ந்தவர் என்று முஹாஜிர்கள் வாதிட்டனர். இல்லை, அவர் ஏற்கனவே மதினாவில் தங்கியிருந்தவர், எனவே அவர் நமக்குரியவர் என்று அன்சாரிகள் உரிமை பாராட்டினர். இதை கேட்ட அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சல்மான் நம் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றார்கள். ஆனால் நான் இஸ்லாத்தின் மகன், சல்மான் சல்லல்லா மா இப்னு இஸ்லாம் என்று அறிவிக்கப்படுவதில் தான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். சுப்ஹானல்லாஹ். உண்மையை தேடி ஊர் ஊராக அலைந்து திரிந்த ஒரு உத்தமமான ஒரு நபித்தோழரை பற்றி நாம் இவ்வளவு நேரம் உங்களிடம் படித்து காட்டினோம். இன்ஷா அல்லாஹ் இரண்டு வீடியோவையும் நீங்கள் ஒன்றாக கேளுங்க. அல்லாஹ் நிச்சயமா இதன் மூலம் உங்களுக்கும் எனக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். சல்மான் பாரிசி ரலி அவர்கள் உண்மையை தேடி ஊர் ஊராக அலைந்து திரிந்தார்கள். தனது சொந்த ஊரான இஸ்பஹானிலிருந்து சிரியா சென்றார்கள். சிரியாவிலிருந்து மௌசல் சென்றார்கள்.
மௌசலிலிருந்து நசீபைன் சென்றார்கள். நசீபைனிலிருந்து அல்மூரியா சென்றார்கள். அல்மூரியாவிலிருந்து மதினா முனவ்வரா சென்றார்கள். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஈமான் இஸ்லாம் எனும் செல்வத்தை பெற்றார்கள். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.